ஹலோ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், நம்ம இந்த வீடியோவில் குப்தர்கள் பற்றின இலக்கிய சான்றுகளை வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த இலக்கிய சான்றுகள் தான் வந்து குப்தர்களோட காலம் வந்து எப்படி இருந்துச்சு, யார் யார் வந்தாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ குப்தர்களுடைய காலத்தை வந்து பொற்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஸ்மிருதிகள். ஸ்மிருதிகளில் வந்து என்னென்னா நாரதர், விஷ்ணு, பிரகஸ்பதி, காத்தியாயனா. ஃபஸ்ட்டு இன்ட்ரொடக்ஷனில் இதை தான் புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துக்கோங்க. ஸ்மிருதிகள்னால் என்னென்னா நாரதர், விஷ்ணு, பிரகஸ்பதி, காத்தியாயனா. அப்புறம் விசாகதத்தர் அவர் எழுதிய முத்ரா ராட்சசம் அப்படின்ற நூல். அப்புறம் தேவி சந்திரகுப்தம், இது ரெண்டும் ஃபேமஸான நூல். ஸோ இது புக்கில் எப்படி இருக்கும்னா விசாகதத்தரின் முத்ரா ராட்சசம் மற்றும் தேவி சந்திரகுப்தம் அப்படின்னு இருக்கும். சந்திரகுப்தம், தேவி சந்திரகுப்தம் மற்றும் முத்ரா ராட்சசம் பற்றி சொல்கிறது விசாகதத்தர். காளிதாசர், காளிதாசரின் சாகுந்தலம்னு படிச்சிருப்போம். ஸோ காளிதாசர், காளி காளி அப்படின்றது வந்து என்ன பண்ணும், எல்லாரையும் சாகடிக்கும். அதனால் சாகுந்தலம். மேகதூதம் அப்படின்னா மேகதூதம் ரிது சம்ஹாரம். ஸோ சாகடிக்கும், அப்புறம் வந்து சம்ஹாரம் பண்ணும். சூரசம்ஹாரம் தெரியும்ல, அது மாதிரி ரித்து சம்ஹாரம். அது எல்லாம் எப்படி நடக்கும்னா மேகமாக தான் வந்து ஒரு தூதர்கள் மூலமாக நடக்குது மேகதூதம். நெக்ஸ்ட்டு வந்து ரகுவம்சம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு வம்சத்தில் நடக்குது. ரகுவம்சம் மற்றும் குமார சம்பவம், இதெல்லாம் பெரிய சம்பவமாக ஆயிடுது குமார சம்பவம். அப்புறம் வந்து விக்ரமூர்வசியம், மாளவிகாக்னி மித்ரம். வேறு வழி இல்லை, நம்ம இந்த மாதிரி லைட்டாக ஷார்ட்கட் வச்சாதான் இந்த பேர்லாம் எதுன்னு ஜஸ்ட்டு நம்ம அந்த ஆப்ஷனை பார்த்தே வந்து காளிதாசர் அப்படின்ட்டு சொல்லலாம். ஸோ ஃபஸ்ட்டு காளி அப்படின்றது வந்து சாகடிக்கக்கூடிய ஒரு காடு. ஸோ சாகு, அது காளி எதில் இறங்கி வரும்னா மேகத்தில் இறங்கி வருது. ஸோ வந்தவுடனே சூரசம்ஹாரம் மாதிரி ரித்து சம்ஹாரம் நடக்குது. இதெல்லாம் என்ன வம்சம்னா இது ரகுவம்சம். ஸோ சாகடிக்கிறது வந்து சின்ன குமார சம்பவம், இதை வந்து குமார சம்பவம்னு சொல்லலாம். அப்புறம் விக்ரமூர்வசியம், மாளவிகாக்னி மித்ரம், இந்த இதை படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கல்வெட்டுக்கள். இவங்க மொத்தம் 4 பேர் இருப்பாங்களா? ஸோ 4 பேர் பற்றின கல்வெட்டுக்கள் வந்து செப்பரேட்டாக நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ மெக்ருலி அப்படின்னா முதலாம் சந்திரகுப்தர். அழகாக சமுத்திரத்தை பார்க்கும்போது அழகாக இருக்கும்பான்னு சொல்லுவாங்க. ஸோ இது பேர் பிரயாகி. அப்புறம் வந்து உதயகிரி, மதுரா, சாஞ்சி, இது எல்லாமே வந்து இரண்டாம் சந்திரகுப்தர். ஸோ இதெல்லாம் நம்ம விஜய் நடித்த படமாக. ஸோ உதயா படம், மதுரை படம், சாஞ்சி, இது எல்லாமே வந்து விஜய் தான் சூப்பர் ஸ்டாருக்கு அடுத்த லெவல். ஸோ இரண்டாம் சந்திரகுப்தர் ரெண்டாம், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பிடாரி ஒற்றை தூண் கல்வெட்டு அப்படிங்கிறது லாஸ்ட்டு குப்தர் ஸ்கந்தகுப்தர். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.